கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே வீட்டில் இருந்த பதினாலு பவுன் தங்க நகை, இரண்டு லட்சம் ரொக்கப்பணம் உள்ளிட்ட வெள்ளிப் பொருட்களை திருடி சென்றவர்களிடம் இருந்து மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்டவர் குடும்பத்துடன் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள மாருப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் சந்திரா. இவர் தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் வழக்கம் போல வேலைக்கு சென்று விட்டு மாலையில் வீட்டிற்கு வந்த சந்திராவுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. வீட்டின் கதவின் பூட்டை உடைத்து வீட்டின் பீரோவில் இருந்த பதினாலு பவுன் தங்க நகை, இரண்டு லட்சம் ரொக்கம் மற்றும் ஒரு கிலோ வெள்ளி நகை என அனைத்தும் திருடி போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து சந்திரா உடனடியாக தளி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். ஆனால் காவல் நிலையத்தில் காலம் தாழ்த்தி வந்ததால் பாதிக்கப்பட்ட சந்திரா கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட சந்திரா தனது குடும்பத்துடன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து திருடி போன தங்க நகை மற்றும் ரொக்கப்பணம் மற்றும் வெள்ளி பொருட்களை மீட்டு தரக்கோரி புகார் மனுவினை கொடுத்தனர். இதுகுறித்து சந்திரா கூறுகையில், நான் வேலைக்கு சென்று இருந்த போது என்னுடைய வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் சிலர் வீட்டின் பீரோவில் இருந்த பதினாலு பவுன் தங்க நகை, இரண்டு லட்சம் ரொக்கம் மற்றும் ஒரு கிலோ வெள்ளி நகை என அனைத்தும் திருடி சென்று விட்டனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் மூன்று மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் திருடி போன நகை, பணம் மற்றும் ஆகியவற்றினை மீட்டு தந்து கொள்ளையில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தனர்.
சார், நான் மாருப்பள்ளி சந்திரானிட்டு, எங்கள் வீட்டுக்கார பேர் சேகர். தள்ளி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எங்களுது ஜூலை பதினெட்டாம் தேதி நகை காணாமல் போயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் வேலைக்கு போயிருந்தோம், யாருமே இருக்கல. பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்து தான் பார்த்தது. அதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேஸ் கொடுத்தோம். கேஸ் கொடுத்தா அவங்க மூணு நாள் வரைக்கும் கேஸே வாங்கலை அவங்க. அதான் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு எண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் யாரையோ பிடிச்சி எங்கள் வீட்டுக்காரு கேஸ் கொடுத்தாங்க. நாங்கள் டவுட் பண்ணிட்டு வேறு யாருமே பக்கத்து வீட்டுக்கார மேலே கேஸ் கொடுத்துருந்தோம். அவங்கள அவங்க என்கொயரி பண்ணல, நடவடிக்கை எடுக்கல அவங்க. மாதேஷ், கிரண், நம்பியா, முனிரத்னா, முனிராஜ் அவங்க யார் மேலேயும் அவங்க கேஸ் எடுக்கல. சும்மா பேசி அனுப்புகிறாங்க. சும்மா பேசி அனுப்புனதுனால அவங்க அவங்க எடுத்துருக்குறாங்கன்னுட்டு என்ன ப்ரூவ் பண்ணிட்டு எங்களையே கேட்குறாங்க சார், எங்களே கேட்குறாங்க. அதனால சரின்னுட்டு நாங்கள் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு என்னிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் டெய்லி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கிறோம். நாங்கள் ஏரி வேலைக்கு போய் கூலி வேலைக்கு போய் நாங்கள் சம்பாதிச்சு பதினாலு பவுனு நகை, ஒரு கிலோ மாதிரி வெள்ளி வெள்ளி பொருட்கள் வெள்ளி பொருட்கள் ரெண்டு லட்சம் பணம் எல்லாமே வச்சுருந்தோம் சார் நாங்கள்.
எவ்வளோ பவுனுங்க?
அதுக்கப்புறம் அவங்க சும்மா தான் போய் இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறோம் சார். எஸ்பி ஆஃபீஸ்க்கு ரெண்டு டைம் போயிருக்கிறோம். ஒரு டைம் போய் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டு மாதம் ஆகி எதுவுமே என்கொயரி பண்ணலன்ட்டு மறுபடியும் இன்னொரு டைம் போயிருக்கிறோம். அவங்க வந்து நாங்கள் பேசுகிறோமா பேசுகிறோமான்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவங்க பேசுனதால அவங்க ஒரு கொஞ்சம் கூட என்கொயரியே பண்ணலை, அவங்க நடவடிக்கையே எடுக்கல. அவங்க மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு மறுபடியும் வாபஸ் தான் வந்தோம் நாங்கள். அவங்க வராங்க வராங்கன்னுட்டு நாங்கள் மதியம் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மனு கொடுத்து மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம்.
எங்க வந்தீங்க இப்ப?
கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மனு அவங்க க டிஎஸ்பி மேடம் கிட்ட பேசியிருக்கிறோம், அது கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னுட்டு சொன்னாங்க.
மனு என்ன சொன்னாரு?